திருப்பத்தூர் அருகே உள்ள கந்திலி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பெரியகசிநாயக்கன்பட்டி கிராமத்தில் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழாவில் சீறி பாய்ந்த காளைகள் விழாவினை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பெரியகசிநாயக்கன்பட்டி கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா நடைபெற்றது. இந்த எருதுவிடும் திருவிழாவை ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு மக்கள் வெள்ளத்தில் சீறி பாய்ந்து ஓடின. பெரியகசிநாயக்கன்பட்டி கிராமத்தில் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழாவில் ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் எருதுவிடும் விழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. இந்த எருதுவிடும் விழாவினை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா அவர்கள், மாவட்ட துணை கண்காணிப்பாளர் ஜெகநாதன் அவர்கள் விழா குழுவினருடன் உறுதிமொழி ஏற்றனர். தமிழக பாரம்பரிய விழாவான எருதுவிடும் விழாவினை சிறப்பான முறையில் கொண்டாடுவோம் என்றும், நமது கலாச்சாரத்தையும் பேணி காப்போம் என்றும், காளைகளை நம் வாழ்வோடு இணைந்தவை என்பதை அறிவோம் என்றும், அவைகளை கண்போல் பாதுகாப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித தீங்கும் விளைவிக்க மாட்டோம் என்றும், அரசு வகுத்துள்ள அனைத்து விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு விழாவினை எவ்வித அசம்பாவிதங்கள் இன்றி நடத்துவோம் என்று உறுதிமொழி ஏற்கிறோம் என்று எருதுவிடும் விழா உறுதிமொழி ஏற்றனர். பின்னர் ஆட்சியர் கூறுகையில், காளைகள் ஓடும் வழித்தடத்தில் யாவரும் நிற்க வேண்டாம் என்றும், இவ்விழாவில் எந்த ஒரு நபருக்கும் சிறு காயம் கூட ஏற்படாதவாறு இந்த எருதுவிடும் திருவிழாவை நடத்தப்பட வேண்டும் என்றும் விழா குழுவினர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார். மேலும் இவ்விழாவினை சிறப்பாக நடத்துவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் ஆட்சியர் எருதுவிடும் விழாவினை கொடியசைத்து துவக்கி வைத்த நிலையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தன. இந்த எருதுவிடும் விழாவில் பங்கேற்கும் அனைத்து காளைகளுக்கும் கால்நடை மருத்துவரால் பரிசோதனைக்கு உட்பட்ட காளைகளை மட்டும் விழாவில் அனுமதிக்கப்பட்டது. இந்த எருதுவிடும் விழாவில் திருப்பத்தூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த எருதுவிடும் திருவிழாவில் திருப்பத்தூர், ஆம்பூர், வாணியம்பாடி, கந்திலி, தாதாங்கோட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், ராணிப்பேட்டை, குப்பம், மல்லானூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு சீறி பாய்ந்து ஓடின. மேலும் குறைந்த நொடியில் இலக்கை எட்டிய புல்லாநேரி தளபதியார் காளை ஏழு புள்ளி இரண்டு ஏழு புள்ளிகளை பெற்று முதல் பரிசாக ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாயும், இரண்டாவது பரிசாக திருப்பத்தூர் புலி ஏழு புள்ளி மூன்று ஏழு புள்ளிகளை பெற்று ஐம்பதாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாயும், மூன்றாவது பரிசாக மைக்கண்ணி காளை ஏழு புள்ளி ஆறு ஆறு புள்ளிகளை பெற்று நாற்பதாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாயும், வீரமலை வீரப்பன் ஏழு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தையும், சத்ரியன் எக்ஸ்பிரஸ் ஏழு புள்ளி ஏழு எட்டு புள்ளிகளை பெற்றும் மொத்தம் முப்பத்தி ஆறு பரிசுகளை வெற்றி பெற்ற காளையின் உரிமையாளர்களிடம் மாலை அணிவித்து விழா குழுவினர் பரிசுகள் வழங்கினார்கள்.
இந்த எருதுவிடும் திருவிழாவில் திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு எருதுவிடும் திருவிழாவை கண்டுகளித்தனர். இந்த எருதுவிடும் விழாவில் வட்டாட்சியர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் கார்த்தி, மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் தங்கவேல், துறை மருத்துவத்துறை, தீயணைப்புத்துறை, கால்நடை மருத்துவ பிரவீன் மற்றும் முரளி, மருத்துவத்துறை மற்றும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆ நல்லதம்பி, திருப்பத்தூர் மாவட்ட அமமுக ஞானசேகரன், தொழிலதிபர் கே ஜி தயாளன், ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி சுரேஷ், கந்திலி திமுக ஒன்றிய பொறுப்பாளர் ஏ மோகன்ராஜ், அதிமுக அம்மா பேரவைத் தலைவர் ஆறுமுகம், ஊர்கவுண்டர் பூபதி மற்றும் விழாக்குழுவினர் பட்டு நடராஜன், திருமூர்த்தி, அம்மன்புரம் பூபதி, தொழிலதிபர் வக்கீல் ஐயர்தோப்பு ஜெய்சங்கர், கே டி கோவிந்தராஜ், ஊர் பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்ட தவசி நியூஸ் செய்தியாளர் சி ரமேஷ்.
அறுபத்தி ஏழு எட்டு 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 அறுபத்தி ஏழு ஏழு ஆறு காலை சின்ன ஒன்று எட்டு முப்பத்தாறு ஃபைவ் எட்டு முப்பத்தாறு ஃபைவ்.